திருவண்ணாமலை ராஜா கோபுரத்திலிருந்து கிரிவலம் தொடங்கும்போது முதலில் கோபுரத்தை பார்த்து மெய்நிகர் மூச்சு தரும் உத்தியில் முதன் முதலாக கருதி ஆன்மீக உற்சாகத்தை அதிகரிக்க உதவுகிறது. சப்தாஸ்வரூபம். ராஜா கோபுரம் தேவாரங்கள் மற்றும் புனித வடிவங்கள் காணப்படும் இடமாக உங்கள் கிரிவலம் சப்தாஸ்வரூபத்தை மையமாக்கும். அருள் பெறுதல். ராஜா கோபுரத்திலிருந்து கிரிவலம் ஆரம்பித்தால் அந்த இடத்தின் புனித சக்தி மற்றும் சிவனுடைய அருளை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகும். அர்த்தவாக்கியம். ராஜா கோபுரத்தில் இருந்து தொடங்கும் கிரிவலம் முதலில் அந்த கோபுரத்தின் ஒவ்வொரு செருகும் சக்தியையும் உங்கள் ஆன்மீக பயணத்தில் இணைக்க உதவும். சமூக மற்றும் ஆன்மீக இணைப்பு. இவ்வாறு செய்யும்போது திருவண்ணாமலை நகரின் புனித தலங்கள் இதில் உள்ள நன்மைகள் உங்கள் கிரிவலத்தை சிறப்பாக இருக்கும். திருவண்ணாமலை ஆன்மீக சேனல் அன்புடன் அழைக்கிறது. அருள்மிகு அண்ணாமலையார் உண்ணாமலையார் அம்மன் அருளை பெற்று வாழ்வில் அனைத்து சுபிட்சமும் கிடைக்க மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். அகோரி பாபா சொல்லும் பதிவை இந்த சேனலில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த சேனலுக்கு அனைத்து நண்பர்களும் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.